கடந்த பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர்கள் வெளியிட்டு வந்த அறிக்கைகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது மிகவும் பலவீனமான ஒரு அறிக்கையை இம்முறை ஆணையாளர் வெளியிட்டிருப்பது மிகவும் எங்களுக்கு ஒரு ஏமாற்றகரமான ஒரு விடயம்.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
நாற்பத்தெட்டாம் ஆண்டில் இருந்து இன்று வரை நடந்த இனப்படுகொலைகளுக்கு, இன அழிப்புகளுக்கு ஒரு முழுமையான ஒரு சர்வதேச விசாரணை, குற்றவியல் விசாரணை ஒன்று நடத்துவதற்கான ஏற்பாடுகளையும் உடனடியாக பாதுகாப்பு சபை ஊடாக மேற்கொள்ள வேண்டும் என்பதனையும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். செம்மணியாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த ஒரு படுகொலை சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கலாம், இலங்கை அரசு முன்னெடுக்கின்ற செயல்பாடுகள் ஊடாக நீதி கிடைக்காது என்பதிலே நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். தமிழினம் தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மீண்டும் இந்த இனப்படுகொலைகள் தமிழ் மக்கள் மீது நிகழாமல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நாங்கள் தமிழரசு கட்சியோடு ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் சொல்லுகின்ற விடயம், ஏன் விக்னேஸ்வரன் ஐயா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே சொல்ல வலிக்கிட்டவர் வந்து இங்கே ரெண்டு தேசங்கள் இருக்குண்டு அந்த நேரத்தில் நாங்கள் அவர் அந்த நிலப்பாட்டுக்கு நேர்மையாக இருப்பார் என்ற நம்பிக்கையில் வந்து அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நாங்கள் போனாங்கள். அவர் தலைகீழாக மாறினது அது இனத்தின் துரதிர்ஷ்டம். அப்போ தமிழரசு கட்சிக்கும் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன் சொன்னால் இந்த நிலப்பாட்டில் நீங்கள் உறுதியாக இருந்தால் நாங்கள் சேர்ந்து பயணிக்கலாம் என்று சொல்லி, ஆனால் அவர்கள் அந்தந்த நேரம் ததுக்கிட்ட தத்தம் போடுறதால வந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டு வந்திருக்கு. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் இலங்கைக்கு வந்து சென்ற பிற்பாடு அவர் வெளியிட்ட அறிக்கை எங்களை பொறுத்தவரையிலே மிகவும் அதிருப்தியான ஒன்றாக இருந்தது. கடந்த நான்காம் திகதி ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் எங்களுடைய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய அங்கத்துவ கட்சிகள், தமிழ் தேசிய பேரவையினுடைய அங்கத்துவ கட்சிகள் உட்பட மற்றும் சிவில் அமைப்புகள் உட்பட ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. அந்த கடிதத்திலே ஒரு முழுமையான ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை, நீதிமன்ற விசாரணை அல்லது ஒரு சர்வதேச நீதிமன்ற விசாரணையை நோக்கி தீர்மானம் கொண்டு செல்லப்பட வேண்டும். மனித உரிமைகள் பேரவைக்குள் அது தொடர்ந்து முடக்கப்பட்டு கால நீடிப்புகள் வழங்கப்படக்கூடாது என்பது வலியுறுத்தப்பட்டிருந்தாலும் கூட கடந்த பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர்கள் வெளியிட்டு வந்த அறிக்கைகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது மிகவும் பலவீனமான ஒரு அறிக்கையை அந்த இம்முறை ஆணையாளர் வெளியிட்டிருப்பது மிகவும் ஒரு எங்களுக்கு ஒரு ஏமாற்றகரமான ஒரு விடயம் என்ற விடயத்தையும் நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்ளுகின்றோம். குறிப்பாக ஏற்கனவே ஓஐஎஸ்எல் மூலமாக சாட்சியங்கள் திரட்டப்பட்டிருக்கின்றது, ஒஸ்லெப் மூலமாக சாட்சியங்கள் திரட்டப்பட்டிருக்கின்றது. அந்த சாட்சியங்களின் அடிப்படையிலே வந்து ஒரு குற்றவியல் சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். மேலும் சாட்சியங்களை திரட்டுதல் என்ற போர்வையிலே வந்து கால நீடிப்புகள் வழங்கப்படுவது என்பது புதிய ஒரு பொறிமுறை ஒன்றை உருவாக்குவது என்பதும் பொறுப்புக்கூறல் விவகாரம் ஒரு குற்றவியல் விசாரணையை நோக்கி செல்லாமல் முடக்கப்பட்டிருப்பதற்கான வழிவகைகளைத்தான் ஏற்படுத்தும். அந்த அடிப்படையிலே வந்து நாங்கள் ஒரு முழுமையான உடனடியாக சர்வ ஐநா பாதுகாப்பு சபை ஊடாக இந்த விடயங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதனை நான் வலியுறுத்த வேண்டும் என்று நாங்கள் கோரியிருக்கின்றோம். அத்தோடு நாற்பத்தெட்டாம் ஆண்டில் இருந்து இன்று வரை நடந்த இனப்படுகொலைகளுக்கு, இன அழிப்புகளுக்கு ஒரு முழுமையான ஒரு சர்வதேச விசாரணை, குற்றவியல் விசாரணை ஒன்று நடத்துவதற்கான ஏற்பாடுகளையும் உடனடியாக பாதுகாப்பு சபை ஊடாக மேற்கொள்ள வேண்டும் என்பதனையும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அந்த வகையிலே வந்து எல்லோரும் ஓரணியாக இந்த நிலைப்பாடுகளை முன்னுக்கு பின் முரண்பாடு இல்லாமல் இதை வலியுறுத்துவது என்பது ஒரு முக்கியமான ஒரு விடயம். குறிப்பாக இந்த செம்மணி விஷயத்திலே வந்து எங்களை பொறுத்தவரையிலே செம்மணியாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த ஒரு படுகொலை சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கலாம், இலங்கை அரசு முன்னெடுக்கின்ற செயல்பாடுகள் ஊடாக நீதி கிடைக்காது என்பதிலே நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். ஆகவே அனைத்து படுகொலைகளுக்குமாக ஒரு முழுமையான ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதனை வலியுறுத்தி முன்னெடுக்கப்படுகின்ற இந்த கையெழுத்து போராட்டத்திற்கு நாங்கள் எங்களுடைய முழுமையான ஆதரவை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு உடன்பட்டு வந்த அனைத்து தரப்புகளுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கட்சிகளுடைய அரசியல் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிற நேரம் அல்ல. தமிழினம் அதனுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் இனப்படுகொலைக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மீண்டும் இந்த இனப்படுகொலைகள் தமிழ் மக்கள் மீது நிகழாமல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நாங்கள் தமிழரசு கட்சியோடு ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் சொல்லுகின்ற விடயம், ஏன் விக்னேஸ்வரன் ஐயா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் சொல்ல வலிக்கிட்டவர் வந்து இங்கே ரெண்டு தேசங்கள் இருக்குண்டு அந்த நேரத்தில் நாங்கள் அவர் அந்த நிலப்பாட்டுக்கு நேர்மையாக இருப்பார் என்ற நம்பிக்கையில் வந்து அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நாங்கள் போனாங்கள். வந்து அவர் தலைகீழாக மாறினது அது இனத்தின் துரதிர்ஷ்டம். அப்போ தமிழரசு கட்சிக்கும் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டு இருக்கிறேன்னு சொன்னால் இந்த நிலப்பாட்டில் நீங்கள் உறுதியாக இருந்தால் நாங்கள் சேர்ந்து பயணிக்கலாம் என்று சொல்லி, ஆனால் அவர்கள் அந்தந்த நேரம் ததுக்கிட்ட தத்தம் போடுறதால வந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டு வந்திருக்குது. ஆனால் இனியாவது இந்த நிலப்பாடுகளில் வந்து நாங்கள் நேர்மையாக சேர்ந்து பயணிக்க முடியும் என்று சொல்லி சொன்னால், அது அதாவது வந்து ஒரு சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில் வந்து செயல்பாடுகள் அமைய முடியும் என்று சொல்லி சொன்னால், என்னை பொறுத்தவரையில் வந்து செயற்பாடுகளை பொறுத்து நாங்கள் ஒத்துழைத்து செயல்படுவதற்கு எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. இனப்பிரச்சனை தீர்வு தொடர்பாக எங்களுடைய நிலைப்பாடு ஒட்டியாட்சிக்குள்ளே எந்த ஒரு தீர்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது. ஆனால் பதினாறாம் பதினைந்து பதினாறாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தால் தயாரிக்கப்பட்ட வரைவு ஒரு ஏக்கிய ராட்சிய வரைவு. அப்போ அந்த விஷயங்கள்ல எல்லாம் ஒரு பொது இணக்கப்பாட்டுக்கு வர முடியும் என்று சொன்னால் அந்த ஐக்கியராட்சி என்ற நிலப்பாட்டை கைவிட்டு ஒப்புக்கொள்ளணும். முதல்ல வந்து அந்த வரைவு வந்து ஒரு ஐக்கியராட்சியை ஒட்டியாட்சி என்றதை ஒப்புக்கொண்டு உண்மைகளை ஒப்புக்கொண்டு நாங்கள் ஒரு பொது புள்ளியில் நாங்கள் சந்திக்கலாம் என்று சொல்லி சொன்னால் முன்னுக்கு போகலாம். ஆகவே வந்து இதில் இது எங்களுடைய கட்சியின் நலனோ அல்லது வேறு கட்சிகளுடைய நலன்களோடு சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கக்கூடாது, இனத்தினுடைய நலன் சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கும்.